ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பன்னீர் தம் பிரியாணி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? இது ஒரு 3 ஸ்டெப்ஸ் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பன்னீரை மேரினேட் பண்ண போகிறோம். பன்னீரை மேரினேட் பண்ணுறதுக்கு 3 tablespoon of Greek yogurt எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் கர்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் ஆஃப் பிரியாணி மசாலா பவுடர், 1 teaspoon of Kashmiri red chilli powder, கொஞ்சம் டர்மரிக், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மின்ட் லீவ்ஸை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணிட்டேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் 250 to 300 grams of பன்னீரை கட் பண்ணி க்யூப்ஸாக வச்சுருந்தேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு கொடமிளகாய் அண்ட் ஹாஃப் வெங்காயம், இதையும் க்யூப்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் நம்ம வந்து இதை ஊற வைக்க போகிறோம். ஓவர் நைட்டும் இதை ஊற வைக்கலாங்க. இப்போ நான் 30 மினிட்ஸ் தான் டைம் இருந்துச்சு, அதனால அதை நான் ஊற வைக்கிறதுக்காக வச்சுட்டேன். மீன்வைல் வந்து அரிசியை 30 மினிட்ஸ் ஊறின பாஸ்மதி ரைஸை 5 to 7 minutes கொதிக்கிற தண்ணியில் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலேயே கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த செகண்ட் ஸ்டெப் தான் ரைஸ் குக் பண்ணுறது. இப்போ நம்ம தேர்ட் ஸ்டெப் பார்க்கலாம். தேர்ட் ஸ்டெப்புக்கு நான் வந்து ஒரு பெரிய பேன் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் ஆஃப் கீ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேஷ்யூஸை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கேஷ்யூஸ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதுலேயே 2 teaspoon of oil add பண்ணி நான் ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேங்க. ஆனியன் ஒரு 7 to 10 minutes fry ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் தக்காளியை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம், சீக்கிரம் குக் ஆகிடும். அது குக் ஆகி முடிஞ்ச அப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் எடுத்து இதில் போட்டுக்கிட்டேன். 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டேங்க. 5 மினிட்ஸ் மேலே குக் ஆக வேண்டாம், ஓவர் குக் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் ஆறுன ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரைஸ் நம்மளுக்கு 70% தான் முன்னாடி குக் ஆயிருந்துச்சு. இப்போ இந்த ப்ராசஸில் ஃபுல்லாக குக் ஆகிடுங்க. இதை மேலே லேயர் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரை பண்ண கேஷ்யூஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். குங்குமப்பூவை மில்கில் ஆட் பண்ணியிருந்தேங்க, அதை நான் இதில் ஊற்றிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஃப்ரைட் ஆனியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் போடலை. அப்புறம் கொரியாண்டர் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. 2 tablespoon of ghee add பண்ணிக்கிட்டேங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நான் மூடி வச்சிட்டேன். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. 10 மினிட்ஸ் கழித்து திறந்து பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா ரைஸ் உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட பன்னீர் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.